நல்லா இப்படி வலிச்சு விடுங்க.
ஆ புட்றாமா மேலே போடுறோம்.
ஆஹா, இது இது வலிச்சு விடுங்க. அது தக்கியாடு போட்டுருங்க. பிரிச்சு இது இந்த கயிறை அவுத்துட்டு பிரிச்சுங்க. வீடியோ போடலாம்ல?
ஃபோன் இல்லைனா இது ஃபோன்.
போகணும்.
ஏன்னா இதை நான் வீடியோ எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். நேற்று எடுக்க முடியல, வேறு ஒருத்தர் வேலை வாங்கிட்டு போயிட்டாரு.
இந்த பிரிவாடா
ஆ, அவ்வளோதான். அப்படியே பிரித்து பார்த்துனே வந்துருங்க.
சொல்கிறா. இந்த வெளியே வந்து ஃபோன் பண்ணுறேன்.
நீங்கள் எங்கே வாலாஜி பார்த்தல எங்க?
காஞ்சிபுரத்தில் பழசு வரும்ண்ணா, பழசு வரும்.
ஆ, பழைய சீவரமா? அவர் ஒரு வலை வாங்கிட்டு போனார். அவங்களுக்கு சொன்னவர் அவர் பேர் என்ன பேர்? அஜித்தா
கிரி கிரி
கிரி கிரி
கிரியா? அவர்
அவரும் நம்ம ஏரியா தானா, பக்கத்து தெரு தானா?
அப்படி அவர் சொன்னார் உங்களுக்கு வலை அங்கே இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாண்ணா.
அவர் சொல்லி தான் நான் இன்ஸ்டா யூடியூப்பில் பார்த்து எடுத்து பார்த்துருந்தேன்.
ஆ, போய் அவர் ஏற்று விடு கடைசி வரைக்கும். கல் மாட்டிங்க, சத்திக்க மாட்டிங்க. அப்படியே ரெண்டு பேரும் பாருங்க. ஆ,
பொண்ணு ஊர் பேர்லாம் சேர்த்து பொண்ணு சொன்னேன் போன வாட்டி வாங்குவாங்க.
ஊர் பேர் நீயே தெளிவாக சொல்லிவிடு. அந்த நான் பார்த்தாச்சா? அந்த அது நீட்டாக விடுங்க. அப்படியே அப்படி நீட்டாக வலிச்சு விடுங்க.
இந்த
அவ்வளோதான். இப்போ இது வந்து பார்த்துக்குங்க. எங்கன்னா கண்ணு கண்ணு விட்டுக்குதா அதை அப்படியே பார்த்துக்கோ. என்ன விட்டுருந்தாக்கா அப்படியே க கட்டிடலாம்.
ம்
நீ எவ்வளோ தான் தேடினாலும் ஒன்று கூட கண்டுபிடிக்க முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன். உங்கள் சைடில் யாரும் மணி வலை யாரும் கட்டுறது இல்லையா?
கட்டுறாங்க.
கட்டுறாங்கண்ணா.
ஆ
அவங்களுக்கு நம்மளுக்கு செட் ஆகல. அவங்க கிட்ட கொடுத்து நாமளே உட்காந்து கட்டுவோம். வலை கட்டுவோம், அப்படியே இது அப்படியே மணி வலை அப்படியே பார்த்து கட்டுவோம்.
ஆ
அது நம்மளுக்கு செட் ஆகாது. அது கரெக்டாக அவங்கவுங்க கை கொதுட்டு தான் கரெக்டாக.
ஆ ஆ இந்த கயிறு உனக்கு எவ்வளோ ஹைட்டு போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி சென்டரில் பிடிச்சி அந்த கயிறு மட்டும் வலியா, சென்டரில் அந்த கயிறை மட்டும் வலி, அந்த கயிறை வலிச்சு அந்த இடத்துல முச்சு போட்டுக்கணும் நீ.
ம் ம்
புரியுதா? இப்போ நீ அஞ்சு அடி அஞ்சு அடி ஹைட்டுன்னு வச்சுக்க, இப்போ காலில் ஒன்று மாட்டிக்கிறான், கையில் ஒன்று பிடிச்சிருக்கான்னா அந்த கயிறு ஸ்டை ஸ்ட்ரைட்டாக வரும்.
ஆயிட்டு
அது நீ நல்லா கயிறு வலியா வலியா வலிச்சு முச்சு போடா. ரெண்டு கயிறு சரி சமமாக வலி. ஆ இப்போ அந்த இடத்துல முச்சு போட்டுக்க.
அவ்வளோதான் போதும் போதும்.
ஆஹா ஆஹா அவ்வளோ இல்லை, அது ரெண்டு அடி மூணு அடி தான் வரும். ஆ இப்போ அங்கே முச்சு போட்டுக்க சொல்கிறேன்.
அப்படியே இதை வச்சு முடிச்சு போட்டுக்கலாம்.
ஆ சும்மா சும்மா ஒரு முச்சு போட்டுக்க. இப்போ அந்த கயிறை அது காலில் மாட்டிக்க, இது கையில் பிடிச்சிக்க சொல்கிறேன்.
ம்
நம்மளுக்கு தேவையான ஹைட்டு
புரியுதா அப்போ நான் சொல்கிறது?
புரியுது புரியுதுண்ணா.
ஆமாம், வலை காய வைக்கும் போது பிரிச்சுன்னா இப்படி தான் காய வைக்கணும் வலையை. அதுக்கு தான் அந்த கயிறு.
ஓகேண்ணா. மேல்க்கு ஒரு வெல்றா
ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குங்க. ஆள் தான் விடு, ஆள் தான் விடு, கொஞ்சம் கயிறு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் அது.
ஓகே ஓகே.
அந்த ஈயத்தை இப்படி கையில் எடுத்துக்காட்டா. அவ்வளோ ஒரே ஆ அந்த ஆ அப்படியா அப்படியா
ஒரு ஈத்த மட்டும் கையில் தான்.
ஒரு அடி கரெக்டாக தான் சொல்கிறது.
ஒரு ரெண்டு வருமா?
ம் ஒரு அடி தான்.
ஒரு அடி தான்.
நீ ஆண்டி நீ சந்தோஷமாக இப்படி அது ஃபோன் வந்துனே வெறுப்பா.
ஒரு வாட்டி யூடியூப்பில் பார்த்தேன், ஏதோ சண்டை, பெரிய சண்டையா, ஆறு பேர் காயம்.
ஆஹா அது கிடையாது.
அது எங்கே
அது என் பிறந்த நாளுக்கு சும்மா, அது ஃப்ராங்க் வீடியோ அது.
ஃப்ராங்க், அது ஆறு பேர் சண்டை காயம் அதெல்லாம் ஆ
ஆ அது சும்மா,
அது உண்மையாக தான் போது சண்டை போட்டிங்க வந்து ஆறு பேர் காயம் சொன்னே பார்த்தேன் நானே.
அது என் பிறந்த நாளுக்கு ஃப்ராங்க்கு சும்மா.
ம்
நாங்கள் ஒரு நாலு பேர் வச்சு ப்ராங்க் பண்ணலாம் பார்த்தா அவங்க ஒரு இருபது முப்பது பேர் வந்துட்டாங்க.
ம் ம்
இப்போ இல்லைங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இல்லைங்க. இப்போ எந்த ஊருன்னு சொல்லுங்கள் கரெக்டாக.
பழசரோணா
இரு இரு வர மூஞ்சி சரியாக தெரியல. ஆ இப்போ தெரியுது. சொல்லுங்கள் எந்த ஊர்?
பழசரோணா
எந்த? ஆ
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம், அது
ஆ ஆ
பழசு இருக்கிறாங்க
பழைய கிராமம்.
அங்கேருந்து வந்துக்கிறீங்க வலை வாங்கிறதுக்கு.
ஆமாம், வளாங்கத்துக்கு
அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார். அவர் அவர் என்ன பேர்?
கிரி.
கிரி சொன்னார் இல்லை?
ஆ
இது சொன்னாது நல்லா நல்லா குவாலிட்டியாக தானே இருக்குது.
ஆ ஆ
ஆமாம், சொன்ன மாதிரி ஒரு அடிக்கு கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு ஏற்ற மாதிரியும் வலை பிடிச்சி இருக்குது.
மீன் மாட்டும் போது தான் தெரியும்.
ஆமாம்.
மூணு மாதம் தான் தெரியும்.
அந்த அடிக்க ஒரு ரெண்டு பேர் அப்படியே பிடிச்சி தூக்குங்க. அந்த ரெண்டு அடி அடிக்க ஒரு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதி பாதி பிடிச்சி தூக்குங்களா? சும்மா உங் உங்கள் ஸ்டில்ல சும்மா ஃப்ரண்ட்டில் போகிறதுக்கு சொல்கிறேன் நான். இல்லைங்க சரிங்க, ஒன்றும் ஒன்றும் ஆகாது. சரிங்க, ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து. ஆ போடுங்க. அதுதான் உங்கள் ஊரில் எல்லாம் கேட்பாங்க பாரு, டேய் எங்கடா வாங்கிட்டு வந்தீங்க வலையா, போய் வீடியோவில் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லு.
இன்னொன்று கன்ஃபார்மாக விடும் நாங்கள் எல்லாத்தையும். அது வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை எனக்கும்.
ஆ ஆ
அதனால எப்போம்மா ஃபோன் வச்சேன் அப்போது தண்ணி வர சொல்ல வாங்கணும் ஒரு ஆசை.
ஆ ஆ.
அப்படியே அப்படியே தள்ளி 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 போயிடுது. சரி போயிட்டு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் லீவ் போட்டு வந்துட்டேன்.